சுயதொழில் செய்து வாழ்வில் முன்னேற முனைப்புடன் இருக்கும் பல பெண்களுக்கு உந்து சக்தியாக மாறியிருக்கிறது மகளிர் சுய உதவிக்குழு திட்டம். கலைஞர் தொடங்கி வைத்த இந்த திட்டம் பல லட்சக்கணக்கான பெண்களுக்கு பயனுள்ளதாக மாறியிருக்கிறது. அதில் தமிழ்நாடு அரசு சிறுதானியங்களை ஊக்குவிக்கும் வகையில் மாவட்டம் தோறும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறுதானிய உணவகங்களை அமைத்து அதன் மூலம் மகளிர் சுய உதவிக்குழுக்களைச் சேர்ந்த பெண்கள் பயனடையும் வகையில் வழிவகை செய்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. அதன் அடிப்படையில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காமதேனு மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் நடத்தும் மதி சிறுதானிய உணவகம் பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. அது குறித்த தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
வணக்கம், என் பேர் கீதா. எங்கள் ஊராட்சி பேர் இளைஞர்வேலூர் ஊராட்சியிலேருந்து பேசுகிறேன். ஸ்நாக்ஸ் மொத்தமாக சிறுதானியத்தில் தான் நாங்கள் செய்வோம். திணை, சாமை, குதிரைவாலி. என் குழு பேர் வந்து காமதேனு குழு. நாங்கள் பன்னெண்டு பேர் இருக்கோம். அந்த பன்னெண்டு பேரில் நான் தான் வந்து ஊக்குனர், அதாவது தலைவின்னு சொல்லுவாங்கள்ல, அது நான். மீதி இருக்க ப பதினோரு பேர் வீட்டிலேருந்து செஞ்சு கொடுப்பாங்க. இங்கே கடைக்கு வந்து நாங்கள் அஞ்சு பேர் வந்து செய்கிறோம். ஒருத்தருக்கு வர முடியலன்னா மீதி இருக்க ஆறு பேர்லேருந்து ஒரு ஆள் வருவாங்க. மாற்றி மாற்றி நாங்கள் செய்வோம். சிறுதானிய உணவகம் அப்படின்னு சொன்னதுனால நம்ம சிறுதானியத்தில் தான் செய்யணும். ஸ்நாக்ஸ் மொத்தமாக சிறுதானியத்தில் தான் நாங்கள் செய்வோம். திணை, சாமை, குதிரைவாலி எல்லாமே மாவை அரைச்சிட்டு வந்து வச்சுப்போம். போண்டா, வடை எல்லாமே நாங்கள் செய்வோம். பச்சைப்பயிறு வடை, கம்பு வடை, முழு உளுந்து, கருப்பு உளுந்து தோலோடு அந்த போட்டு அதில் வடை செய்வோம். நிறைய பேர் மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. ஊக்கு நான் நல்லா அவங்க வந்து சாப்பிட சாப்பிட எங்களுக்கு ஆர்வமாக இருந்தது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு.
முதல்ல நாங்கள் ஆரம்பிக்கும் போது மூணு பேர் ஆரம்பித்தோம். மூணு பேர் ஆரம்பிக்கும் போது சிம்பிளாகவே செஞ்சுட்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுட்டு இருந்தோம். அப்புறம் எங்களுக்கு வந்து ஜனங்க வர வர எங்களுக்கு வந்து ஊக்கம் கொடுத்தாங்க. ஊக்கம் கொடுத்த உடனே எங்களுக்கு வித்தியாசமாக இன்னும் அந்த சிறுதானியத்தில் வெறும் சுண்டல் அந்த வடை இது மாதிரி இல்லாத டிஃப்ரெண்ட்டாக அவங்க விரும்புகிற மாதிரி நம்ம கொடுக்கணுன்ட்டு எல்லா ஐட்டத்தையுமே நாங்கள் சிறுதானியமாக மாற்றினோம். பஜ்ஜிலேருந்து, ஏன்னா அதுதான் விரும்புகிறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து அந்த முளைப்பயிருக்கு முளை கட்டியது அதெல்லாம் விரும்பலை. நாங்கள் முதல்ல அதெல்லாம் போ போட்டோம், அதெல்லாம் விரும்பலை. சரி அதையும் மாற்றலாம் அப்படின்னும் போது அந்த முளைக்கட்டிய பயிர்லேயே வடை செய்யலாம், முளைக்கட்டிய மூக்கடையிலேயே வடை செய்யலாம் அப்படின்ட்டு அதெல்லாம் வந்து நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக அவங்களுக்கு கொடுத்தோம். அவங்களுக்கும் பிடிச்சிருந்தது. அப்புறம் சுழியம் வகைகள், சுழியம் அதையே சிறுதானியத்திலேயே அந்த சி சிறு பயிருங்க எல்லாத்துலேயும் வந்து சுழியம், அப்புறம் வந்து பாயாசம் எல்லாமே வந்து சிறுதானியத்திலேயே போட ஆரம்பித்தோம். ஜனங்களும் எங்களுக்கு வந்து நல்ல ஊக்கம் கொடுத்தாங்க. இன்னும் அவங்க வர வர இன்னும் எங்களுக்கு வேறு நல்ல விதமான ஐட்டங்களை அவங்களுக்கு கொடுக்கணுன்ட்டு நாங்கள் ஆசைப்படுறோம்.
திணையில் வந்து சாம்பார் சாதம், தக்காளி சாதம், வெஜிடபிள் ரைஸு, காளான் ரைஸு எல்லாமே திணை, சாமை, குதிரைவாலி எல்லாம் மாற்றி மாற்றி ரொட்டீனாக செய்வோம். அதேமாதிரி பாயாசமும் செய்வோம். பாயாசம், சிமிலி, சிறுதானியத்தில் என்னென்ன செய்ய முடியுமோ மாற்றி மாற்றி நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். நல்லா போயிட்டுருக்கு கடையும், நல்லா வருமானம் இருக்குது, வருது. இந்த வரும கடை ஆரம்பித்ததுலேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேர் அதில் இருக்கோன்னா அந்த பத்து பேரோட வாழ்வாதாரம் மேலோங்கி இருக்குது. நாங்கள் ஒரு நாளைக்கு டெய்லியும் இப்போ வெளியே வேலைக்கு போனால் கூட ஒரு நூ இரநூறுபா தான் தருவாங்க. ஆனால் இந்த கடைக்கு வந்து நாங்கள் நானூறுரூபா வருது வருமானம். மாதம் எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் நாங்கள் வருமானம் சம்பாதிக்கிறோம். இப்போ எங்களோட தேவையை நாங்கள் நிறைவேற்றிக்கிறோம். எங்கள் குழந்தைங்க ஆசைப்பட்டதை நாங்கள் செஞ்சு தரோம். நல்லா ஊக்குவி சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு கடை ஆரம்பித்ததுலேருந்து.
வணக்கம், என் பேர் கோமதி. நான் மகளிர் திட்டம் ஆஃபீஸில் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுறேன். இங்கே சிற்றுண்டி ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ரொம்ப ஹெல்த்தாக இருக்குது. காலையில் நாங்கள் பத்து மணிக்கு ஆஃபீஸ்க்கு வருவோம். வந்த உடனே காலையிலே டிஃபன் இவங்க ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. என்னென்னா இப்போ நம்ம நார்மலாக கடைக்கு போனோம்னா அங்கே வந்து இட்லி சாம்பார் அந்த மாதிரி தான் இருக்கும். இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆப்பம், தேங்காய் பால், அதுக்கப்புறம் சிறுதானிய ஐட்டமில் தோசை, அதுக்கப்புறம் கேழ்வரகு அடை, அந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுக்குறாங்க. அது வந்து எங்கள் எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஹெல்த்தாகவும் இருக்குது. நம்ம நார்மலாக கடையில் போனோம்னா பூரி அந்த மாதிரிலாம் தான் இருக்கும். பட் இவங்க வந்து சிறுதானியத்திலே என்னென்ன பண்ண முடியும், கேழ்வரகு, சம்பா கோதுமை, உப்புமா இந்த மாதிரி செய்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தொகையிலும் கொடுக்குறாங்க. இந்த பிரண்டை தொகையல், ஊறுகாய் இந்த மாதிரி கொடுக்கறதுனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. காலையில் எங்களால் டைமுக்கு கிளம்பி வர்றதுனால சாப்பிட முடியல வீட்டில். பட் இங்கே வந்து அந்த டென் மினிட்ஸ் ஒரு பர்மிஷன் மாதிரி வாங்கிட்டு வந்துட்டு நாங்கள் சாப்பிட்டு போகிறோம், எங்களுக்கு நல்லாயிருக்கு. அதேமாரி இந்த பதினோரு மணிக்கு வந்து இவங்க மோர் கொடுக்குறாங்க, சீசனுக்கு ஏற்ற மாதிரி கூழ். நார்மலாக கேழ்வரகு கூழ் இல்லாமல் கம்புல திணை ஐட்டம்ஸ்லேயே ரெடி பண்ண வடை, வாழைப்பூ வடை அந்த மாதிரி நல்லா கொடுக்குறாங்க. செம்பருத்தி டீ, அதேமாரி டீ காஃபிலாம் வந்து நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணி கொடுக்குறாங்க. நார்மலாக நம்ம டீ கடைக்கு போனோம்னா சக்கரை தான் வருவாங்க. இவங்க வந்து நாட்டு சக்கரை போகிறதுனால அது வந்து நம்மளுக்கு ஹெல்த்தியாக இருக்குது. நம்ம வீட்டில் நினச்சாலும் செஞ்சு சாப்பிட முடியாத ஐட்டங்கள் இங்கே கிடைக்குது. ரேட்டும் வந்து கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்குது, ரொம்ப ஹையும் இல்லை லோவும் இல்லை, திட்டமாக கொடுக்குறாங்க. பட் எங்கள் எல்லாருக்குமே அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
திருச்சிக்கு போனோம். திருச்சியில் மூணு நாள் ட்ரைனிங் கொடுத்தாங்க. சிறுதானிய உணவு தான் எப்படி எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுத்தாங்க. அதை செஞ்சதுக்கப்புறம் நம்ம கடை ஒதுக்கி தரணும் இவங்களுக்கு, இவங்க நம்ம கூட்டின்னு போய் ட்ரைனிங் கொடுத்துட்டோம், அதை அவங்கள அப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கடை ஒதுக்கி கொடுத்தாங்க. இந்த பில்டிங் நம்மளுக்கு கட்டி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதோட வந்து பார்த்திங்கன்னா இதில் நாங்கள் செய்யறதுனால நிறைய எங்கள் ஆஃபீஸ்க்கு வராங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் இந்த கடையை எங்களுக்கு கொடுத்தது மாவட்ட ஆட்சியர் அவர்களும் அதோட எங்கள் மகளிர் திட்ட திட்ட அலுவலர்கள் அவங்க எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு இந்த கடையை கொடுத்தாங்க. அதாவது எங்கள் பஞ்சாயத்துக்கு கொடுக்கணும், இவங்க நல்லா செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பி எங்களுக்கு கொடுத்தாங்க. நாங்கள் அதை செஞ்சிட்ருக்கோம். எங்கள் ஆஃபீஸ்க்கு வரவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கெலாம் கூட கிளம்பி வந்துடுவாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்காது. நாங்கள் வந்து டிஃபன்ஸ் டிஃபனும் போடுறோம் காலையில். அதுவும் கேழ்வரகு இட்லி, கம்பு இட்லி, சோளம் இட்லி, திணை இட்லி, மக்காச்சோளம் எல்லாம் தோசை, பூரி, இட்லி, அது சிறுதானியத்தில் தான் நாங்கள் செய்கிறோம். மதியம் லஞ்சு போடுறோம். நைட் டிஃபன் மட்டும் செய்யலை, மீதி ஸ்நாக்ஸ்லாம் தரோம். காலையில் சுண்டல், செம்பருத்தி டீ, இஞ்சி டீ, லெமன் டீ எல்லாம் போட்டு தரோம். வடை, கம்பு வடை, சிறுதானியத்திலேயே தான் கம்பு வடை, பச்சைப்பயிறு, கருப்பு உளுந்து வடை எல்லாம் போடுறோம். அதே மதியம் பார்த்திங்கன்னா திணையில் சாம்பார் சாதம், அதேமாதிரி சிறுதானியத்தில் தான் தக்காளி சாதம், வெஜிடபிள் ரைஸு. ஈவினிங்கு சுண்டல், சூப்பு, கேழ்வரகு சூப்பு போடுவோம். ஆவாரம்பூ சூப்பு, முருங்கைக்கீரை சூப்பு, சிமிலி, கேழ்வரகு அடை எல்லாமே செஞ்சு தரோம். சிறப்பாக செயல்படுறோம்.
அது இல்லாத வேறு வந்து இந்த பருப்பு பொடி, ரசப்பொடி, மற்ற ஐட்டங்க, இந்த சிமிலி, இந்த இதெல்லாம் வந்து வீட்டிலேருந்தே வயசானவங்களுக்கு தொழில் கொடுக்கணும், நாங்கள் கொடுக்கணும் அப்படின்ட்டு இதெல்லாம் வந்து நாங்கள் வீட்டிலேருந்து செஞ்சு கொடுக்கட்டும் அப்படின்னு. சில பேர் வந்து விவசாயம் பண்ணுறாங்க. அதுலேயும் அந்த விவசாயம் பண்ணுறவங்களாண்டேருந்து நாங்கள் வந்து எண்ணெயிலேருந்து செக்கில் ஆடின அந்த கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் வந்து நாங்கள் வாங்கிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து அவங்கக்கிட்டேயே கருப்பு உளுந்து, காராமணி, சிறுபருப்பு, பச்சை பயிறு எல்லாமே வந்து அந்த விவசாயம் பண்ணுறவங்க கிட்டேருந்து எங்கள் குழுலேருந்தே வாங்கிக்கிறோம். நாங்கள் வெளியே வாங்குறது இல்லை. இத்தனையும் இந்த இந்த கடை கொடுத்ததுனால இப் இத்தனை பேருக்கு பன்னெண்டு பேருக்கும் எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கு. அந்த பன்னெண்டு பேரும் வந்து இப்போ யாருமே சும்மா இல்லை, எல்லாருமே நாங்கள் வந்து ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்து ரெண்டு பசங்க, ரெண்டு பையன்தான். நான் என் கணவர் மட்டும்தான். அவர் ஒருத்தர் சம்பாரித்து தான் நாங்கள் வந்து மூணு பேருமே, வயசான ரெண்டு மாமனார் மாமியாரும் அவங்களுக்கும் சேர்த்து தான் நாங்கள் வந்து பணி அவங்களுக்கும் செஞ்சுட்டு இருந்தோம். ரொம்ப கஷ்டம்தான். நாங்கள் அந்த கஷ்டத்துலேயே இது பண்ணியிருந்தனால தான் அந்த பலகார கடையை நாங்கள் என்னால் எதாவது செய்ய முடியுமான்னு நான் போனேன். அப்போ இது கொடுத்த உடனே இப்போ செய்ய செய்ய வந்து நான் ஒரு நாளைக்கு ஐநூறுரூபாய்க்கு நான் சம்பாதிக்கிறேன். ஒரு நாளைக்கு ஐநூறுரூபாய்க்கு வரும்போது என் குழந்தைங்க வந்து அவங்க அப்பாவை எதிர்பார்க்கறதில்ல. என் பசங்க என்ன கேட்குறாங்க, அவங்களுக்கு உதவி நான் செய்கிறேன். இதில் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் நிம்மதியாக இருக்கார், என் பசங்க நிம்மதியாக இருக்காங்க.
இந்த கடையை எங்களுக்கு கொடுத்து எங்கள் வாழ்வாதாரத்தை மேலோக்கி இதை எங்கள் கடையினால் பத்து குடும்பங்கள் இல்லை, இன்னும் அதிகமான குடும்பங்களும் அவங்க வாழ்வாதாரத்தை மேலோக்கணும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம். எங்களை மாதிரியே நிறைய பெண்கள் வெளியே வரணும். வெளியே வந்து அவங்களோட திறமைகள் தெரிய மாட்டேங்குது. நீங்கள் வெளியே வாங்க, உங்களுக்கு திறமைகள் தெரிய கண்டுபிடிச்சி உங்களுக்கான வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தி தருவோம். எங்ககிட்ட என்ன உதவி கேட்டாலும் இந்த இந்த உதவி சார்ந்து எந்த உதவி கேட்டாலும் நாங்கள் செய்கிறோம். மதிய சிறுதானிய உணவகத்தை அளித்த திட்ட அலுவலர் அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், முதலமைச்சருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.